அன்புள்ள நேயர்களே வணக்கம். நாளை பங்குனி உத்திரம். மாதங்களிலேயே கடைசி மாதம் பங்குனி, அதாவது பன்னெண்டாவது மாதம். அதே போல நட்சத்திரங்களிலே பன்னெண்டாவது நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம், சூரியனுக்குரிய நட்சத்திரம். பன்னிரெண்டாவது மாதமும் பன்னிரெண்டாவது நட்சத்திரமும் இணைந்த நல்ல நாள்தான் பங்குனி உத்திரம். பங்குனி மாதத்தை மங்கள மாதம் என்றே சொல்கின்றன சாஸ்திரங்கள். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், சகல மங்கள காரியங்களும் இந்த பங்குனி மாதத்தில்தான் அரங்கேறி இருக்கின்றன. பங்குனி உத்திரத்தன்றுதான் சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடைபெற்றதாக புராணங்கள் கூறுகின்றன. தசரத மைந்தர்கள் அவர்களுடைய திருக்கல்யாணம் ஸ்ரீராமன் சீதை, லட்சுமணனுக்கும் ஊர்மிளாவுக்கும், பரதனுக்கும் மாண்டவிக்கும், சத்ருக்கனுக்கும் ஸ்ருதகீர்த்திக்கும் திருமணங்களெல்லாம் பங்குனி உத்திரத்தன்றுதான் நடைபெற்றது. அதனால உத்தர நாள் என்பது ரொம்ப மங்களகரமான நாள். முருகன் தெய்வானை இந்த திருப்பரங்குன்றத்திலே திருமணம் நடைபெற்றது பங்குனி உத்தரம். தாயாருக்கும் மகாலட்சுமிக்கும் திருமணம் நடைபெற்றது பங்குனி உத்தரம். ஆண்டாள் மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன் கண்டாய் மன்மதனே, நான் அந்த ரங்கநாத பெருமாளைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சொன்ன ஆண்டாளுக்கும் ரங்கமன்னாருக்கும் திருமணம் நடைபெற்றது பங்குனி உத்தரத்தில். மதுரையில் மீனாட்சி கல்யாணம், அதுவும் பங்குனி உத்தரத்தில் தான். இந்த விரதங்களிலேயே சிறந்த விரதம் பங்குனி உத்தர விரதம். அந்த விரதம் இருப்பதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளம் ஏராளம். ஏதோ ஒரு பிறவியிலே செய்த பாவங்கள் நமக்கு தீய பலனை தந்து எந்த காரியத்தையும் முடிக்க விடாமல் தடைகளை, சுப தடைகள் என்று சொல்வார்கள், அது ஏற்படுத்துகின்றன. அந்த தடைகளை எல்லாம் உடைத்து விடும் இந்த பங்குனி உத்தர விரதம். எல்லா பாவங்களையும் போக்குவதால் அந்த பாவங்களினால் வருகின்ற தீவினைகள் செயல்படாது. ஜாதக தோஷங்கள், ராகு கேது சனி இப்படியெல்லாம் சொல்கிறார்கள் அல்லவா, அந்த ஜாதக தோஷங்கள் நீங்கிவிடும். வாழ்வில் நல்ல செழிப்பும் மகிழ்ச்சியும் அளிக்கும். இந்த விரதத்தை தொடர்ந்து பல ஆண்டுகள் கடைபிடித்தால், நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் கடைபிடித்தால் சொர்க்கத்தை அடையலாம் என்று சொல்லுகின்றார்கள். இந்த அரசு வேலை இன்றைக்கு குதிரை கொம்பாக இருக்கிறது. இந்த விரதம் இருப்பவர்களுக்கு இந்த அரசு வேலை கிடைக்கும். காரணம் என்ன என்றால், சூரியன் உத்தர நட்சத்திரத்துக்குரியவன், ராஜ கிரகம். செவ்வாயும் பலமடைந்திருப்பதால் போட்டித் தேர்வுகளிலே அரசு சார்ந்த காரியங்கள் நடக்கும். பணியிடத்திலே பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த விரதம் இருப்பதால் கிடைக்க வாய்ப்புள்ளது.
ஒவ்வொரு பெருமாள் கோயிலிலும் பங்குனி உற்சவம் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். ஸ்ரீவில்லிபுத்தூரில் பங்குனி உத்தர திருநாளன்று ஆண்டாள் திருக்கல்யாணம் பார்க்க பார்க்க பரவசமாக இருக்கும், கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். தில்லை திருச்சித்திரகூடம், அங்கே கோவிந்தராஜ பெருமாளுடைய அவதார திருநட்சத்திரம் பங்குனி உத்தரம். அதனால் அன்றைய தினம் காலையில் சிறப்பு திருமஞ்சனம் முடிந்து மாலையில் மட்டையடி சேவை நடைபெறும். ஊடல் திருவிழா என்று சொல்வார்கள். பிறகு ஏக ஆசனத்திலே தேவாதி தேவனுக்கும் புண்டரீகவல்லி தாயாருக்கும் கண்கொள்ளா காட்சியாக திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். காஞ்சி காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயிலில் பங்குனி உத்தரமன்று காலை ஒன்பது மணிக்கு பெருமாள், தாயார், மலையாள நாச்சியார் இவர்களுக்கெல்லாம் விசேஷமான திருமஞ்சனம் நடைபெறும். அன்றைய தினம் மாலை உபய நாச்சியார், தாயார் புறப்பாடாகி நான்கு கால் மண்டபத்தில் மாலை மாற்றுதல் நடைபெறும். இன்று ஒரு நாள் மட்டும் தாயார் சன்னதியில் பெருமாள் எழுந்தருள்வார். அது கண்கொள்ளா காட்சி. ஸ்ரீரங்கம் கோயில் என்றாலே ஸ்ரீரங்கம்தான். பங்குனி உத்தரம் என்பது பெரிய பிராட்டியார், குறிப்பாக தாயாரின் அவதார திருநட்சத்திரம். பங்குனியில் உத்தர நாள் பாருதித்தாள் வாழியே என்கிற வாழி திருநாமம் இவருடைய அவதார வைபவத்தை சொல்லும். ஸ்ரீரங்கத்திலே சேர்த்தி சேவை வைபவம் என்று சொல்வார்கள். பங்குனி மாதம் இந்த உத்தரம். இதில்தான் ராமானுஜர் நமக்காக பெருமாளிடம் சரணாகதி செய்து கத்தியத்ரயம் என்று மூன்று நூல்களை அருளி செய்தார். அதற்கு முன்னால் பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருவூடல் நடந்து, அதாவது மட்டையடி உற்சவம், நம்மாழ்வார் தூது சென்று இருவரையும் சமாதானப்படுத்தி பெருமாளை சேர்த்து கொள்ளும் வைபவம் சேர்த்தி வைபவம் என அற்புதமாக நடைபெறும். ஆதி பிரம்மோற்சவம், அதில் ஒரு நாள்தான் இந்த சேர்த்தி வைபவம். அது பங்குனியில் நடைபெறுகின்ற அற்புதம். பங்குனி உத்தரத்தன்று நம்பெருமாள் சித்திரை உத்தர வீதிகளில் வலம் வந்து தாயார் சன்னதியில் எழுந்தருள்வார். அப்பொழுதுதான் இந்த வைபவம் மிக அற்புதமாக நடைபெறும். பங்குனி உத்தர திருநாளில்தான் சீர்காழிக்கு பக்கத்திலே திருநகரியில் திருவேடுபரி உற்சவம் நடைபெறும். அது அற்புதமான உற்சவம். வேடுபரி பல இடங்களில் நடந்தாலும் அசல் வேடுபரி உற்சவம் இங்குதான் அமர்க்களமாக இருக்கும்.
அன்றைக்கு மதியம் திருவாலியில் பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருக்கல்யாணம் ஆகி இரவு வேதராஜபுரம் அப்படி என்று இந்த திருவாலிக்கும் திருநகரிக்கும் இடையிலே இருக்கக்கூடிய ஒரு சின்ன இடம், அது திருமணம் கொல்லை. இதுவோ திருமணம் கொல்லை என்று மணவாள மாமுனிகள் சொன்ன இடம். அந்த இடத்திலே பெருமாளையும் பிராட்டியும் வழிமறித்து ஆபரணங்களையெல்லாம் பறிக்கும் அற்புத நிகழ்ச்சி அது. திருமங்கையாழ்வார் அந்த ஆயிரம் தீவட்டிகளுடன் ஜே ஜேன்னு வருவதும் அந்த வேகமும் ஆடல்மா குதிரையும் அந்த வேலும் நம்மை மருட்டும். இந்த உற்சவம் அத்தனை அமர்க்களமாக இருக்கும். அதற்கு பிறகு திருமந்திர உபதேசமாகி ஆழ்வார் அப்படியே மாறிவிடுவார். அப்பொழுதுதான் ஆழ்வார் ஆகிறார். அதனால் திருமங்கையாழ்வாருடைய அவதார உற்சவம் கார்த்திகையில் கார்த்திகை நடந்தாலும் அவர் ஞான உற்சவம், அன்று நான் பிறந்திலேன் பிறந்தபின் உன்னை மறந்திலேன் என்று சொல்லுகின்ற அந்த அவதார உற்சவம், ஞான அவதார உற்சவம் இந்த உற்சவம். அப்பொழுதுதான் பெருமாள் மீது பெரிய திருமொழி பாடுகின்றார். அதன் முதல் பத்து அன்றைக்கு அவதரிக்கிறது. அத்தகைய பங்குனி உத்தரத்தில் நாமும் பங்கு கொள்வோம். மிக முக்கியமாக அன்றைக்கு நீங்கள் என்ன செய்தாலும் செய்யாவிட்டாலும் ஆழ்வானுடைய அந்த அருளிச் செயலின் அந்த முதல் பதிகத்தின் முதல் பாடலை நீங்கள் அவசியம் பாட வேண்டும். காரணம், அது எட்டெழுத்தை எட்டிய நாள். வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வது ஓர் பொருளால் உணர்வெனும் பெரும் பதம் தெரிந்து நாடினேன் நாடினான் கண்டுகொண்டேன் நாராயணாவென்னும் நாமம். அந்த பகவானை பார்க்கும் பொழுது அந்த பகவான் சங்கு சக்கர கதாதாரியாக பிராட்டியோடு இருக்கிற காட்சி தெரியவில்லை. நாராயண நாமம் ஒரு வடிவெடுத்தால் அந்த பெருமாளும் பிராட்டியமாக இருப்பார்கள், அதுதான் தெரிகின்றது. நாமத்துக்குள்ளே அந்த நாமி இருக்கின்ற அற்புத காட்சியை சொல்லுகின்ற இதை தினசரி பூஜை அறையிலே சொன்னால் நம்முடைய மனதிலே பெருமாள் எழுந்தருள்வார். பெருமாள் மனதுக்குள்ளே எழுந்தருளிய பிறகு நமக்கு கஷ்டம் வருமா என்ன? நாளை பங்குனி உத்தரம். நீங்கள் திருமங்கையாழ்வாரை நினைத்து கொள்ளுங்கள். அவதார பிரபந்தமாகிய இந்த பெரிய திருமொழியின் முதல் பாசுரத்தை நினைத்துக் கொள்ளுங்கள். எல்லா செல்வங்களும் உங்களை தேடி வரும், குறிப்பாக ஞான செல்வம்.